நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். மேசராசிக்காரர்களே, கடந்த மூன்று நாட்களாக சந்திராஷ்டமத்தினால நிறையா பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சில பேருக்கு காரிய தடை ஏற்பட்டிருக்கும். எந்த ஒரு விஷயமே அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதாக நடக்காது. கடைசி நேரத்தில் தான் கஷ்டப்பட்டு அந்த சாரி அந்த காரியத்தை நீங்கள் சாதித்து முடிப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களை கடந்த இரண்டு நாட்களாக நடந்திருக்கு. ஸோ இன்றைய நாளில் இருந்து உங்களுக்கு பலவிதமான துன்பங்களில் இருந்து உங்களுக்கு விலக்கு வந்து ஏற்படுகிறது. ஸோ நிச்சயமாக இன்று ஒரு அற்புதமான நாள் தான் மேசத்துக்கு. இருந்தாலும் உங்களுடைய பேச்சில், உடையில், நடையில் வேகத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காமல் கண்டிப்பாக நீங்கள் பேசவே கூடாது. ஸோ நிதானம் தேவை. எந்த ஒரு செயலுமே நீங்கள் செஞ்ச பிறகு ஐயோ செஞ்சிட்டோமே அப்படின்னு பின்னாடி யோசிக்கல பிரயோஜனமே கிடையாது. ஸோ பல வித பல விதங்களில் நீங்கள் யோசிங்க. பல நேரத்தில் வந்து நமக்கு வந்து நம்முடைய சுற்றி இருக்கவங்களே வந்து உங்களை ட்ரிகர் பண்ணிடுவாங்க. அதனாலேயே வந்து பல விதமான தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டான ராசி தான் இந்த மேசராசி. ஸோ இனிமேல் மேசராசிக்கு ஒரு அருமையான நாளாக தான் இன்றைக்கு இருக்க போகிறது. உங்களுக்கு சுபகாரிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு காதல் சம்மந்தப்பட்ட அனுபவங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உண்டு. அதே நேரத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கனால உங்கள் வீட்டில் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு புதுவிதமான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு, கேஜெட்ஸு, நவீன தொழில்நுட்ப கருவிகளை வந்து வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால இளைய சகோதரர் ரீதியாக நல்ல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தம்பி சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் வேணும் அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் இருந்து சுக்கிரன் உச்சமடைந்து பார்க்கறதுனால எதிர்பாராத விதமாக கடன் அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். கடன் வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. குறிப்பாக மேசராசிக்காரங்க காதல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு தேவையான உடைகள், உணவுகள் போன்ற பொருட்களை, லக்ஸுரிஸ் ஐட்டங்களை வாங்கி கிஃப்ட்லாம் வாங்கி நீங்கள் கொடுக்கறதுக்கு பணத்தை நிறைய நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருந்து ஆறாம் அதிபதியான புதனும் சேர்ந்து இருக்கிறனால உங்களுக்கு எதிரிகள் மூலமான நல்ல லாபங்கள் வரப்போகுது. இது வரைக்கும் கடனால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க, சிக்கல்கள் அடைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிறிய அளவு தொகையை இன்றைக்கி முடிந்த வரைக்கும் கடனை கட்டிட்டு வாங்க. அதுவே பல மடங்காகி உங்கள் பண பணத்தேவை வந்து பூர்த்தி செஞ்சு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய தொகை வந்து மிகுதியாகி அதன் மூலமாக கடன் வாங்கவே முடியாத அளவுக்கு சூழல்லாம் இன்றைக்கி உண்டாகும். ஸோ இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேமிப்பை எடுத்து ஆல்ரெடி யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது கொஞ்சமாக அடையுங்க. அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு காலகட்டம் வந்து வந்துட்டுருக்கு. குறிப்பாக மேசராசிக்காரங்க வண்டிகளை வேகமாக ஓட்டுறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வப்பட ஆர்வமுடையவர்களாக இருப்பீங்க. ஸோ வேகமாக மட்டும் வண்டியை நீங்கள் கண்டிப்பாக ஓட்டவே கூடாது. அப்படி வண்டியை வேகமாக ஓட்டுனீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நேரத்தில் நம்மளுடைய அசதியான நேரத்தில், ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக வண்டி ஓட்டிகிட்டு போனாலும் குறுக்க யாராவது வருவாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் ரோட்டில் பல விதமான நாய் தொந்தரவுகளும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எப்பயுமே ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட்டாகவே இருங்க.
பார்த்தே வண்டி ஓட்டுங்க. ஏன்னா எப்போவுமே மேசராசிக்காரர்களுக்கு வேகத்தினாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. ஸோ அதனால் இது இன்றைக்கான பலன் மட்டும் இல்லை, இது என்றைக்குமான பலன். அதே போல் மேசராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு இன்றைக்கி வயிற்று வலி சம்மந்தப்பட்ட, வயிறு சம்மந்தப்பட்ட, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உடல்நிலையில் நல்ல ஒரு ஆர்வத்தை காட்டுங்க. வேலை வேலை வேலைன்னு டென்ஷன் டென்ஷன் ஆகிட்டு குடும்பத்துலேயும் அவங்க கோவத்தை காட்டிகிட்டு இருக்காதிங்க. அது உங்களுடைய உடல்நிலையை தான் கண்டிப்பாக பாதிக்கும். எனவே ஆரோக்கியம்தான், உடல்நிலை தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. முதல்ல அதை தான் நீங்கள் கவனிக்கணும், அப்புறம் தான் வேலை எல்லாமே, சரிங்களா? ஸோ உங்களுடைய முதலாளிக்காக நீங்கள் கடுமையாக உழைச்சி கொடுத்தாலும் உங்கள் கடைசி வரைக்கும் வரப்போகிறது உங்களுடைய உடல் தான். அதை நீங்கள் கவனமாக கவனத்தை கொள்ளணும். நன்றி.